வணக்கம். எமது நாட்டினுடைய தேசிய பிரச்சினையாக காணப்படுகின்ற தமிழ் மக்களுடைய அதிகார பரவலாக்கல் பிரச்சினைக்கு எமது தேர்தல் கட்டமைப்பிலே முக்கிய இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எழுபது வருட காலமாக நாம் சுதந்திரத்திற்காகவும் சுயாட்சிக்காகவும் தமிழ் மக்களின் விடிவுக்காக போராடி வந்திருக்கின்றோம் என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பிரதான அமைப்பாளரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான சோமசுந்தரம் கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் கட்சியின் காரியாலயம் ஒன்று பட்டிருப்பு தேர்தல் தொகுதிக்குட்பட்ட களுவாஞ்சிக்குடியில் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் சந்திரகுமார் அவர்களின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சிறப்பித்துக் கொண்டிருப்பதையிட்டு.
இலங்கை திருநாடு இன்று ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி செல்ல இருக்கின்றது. இந்த மாற்றத்தின் ஆணிவேராக இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை இலங்கை வாழ் மக்கள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப் போகின்றார்கள். மத மொழி வேறுபாடின்றி மூவின மக்களும் ஒரு குடையின் கீழ் இந்த தேர்தலிலே வெற்றி கொள்ள வேண்டும் என்று மிகவும் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய தேசிய பிரச்சனையாக காணப்படுகின்ற தமிழ் மக்களுடைய அதிகார பரவலாக்கல் பிரச்சனைக்கு எங்களுடைய தேர்தல் கட்டமைப்பிலே முக்கிய இடம் வழங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எழுபது வருடமாக நாங்கள் எங்களுடைய சுதந்திரத்துக்காக, ஒரு சுயாட்சிக்காக, தமிழ் மக்களுடைய விடுவிற்காக போராடி வந்திருக்கின்றோம். இந்த போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் ஓரளவு அதிகார பரவலாக்கலை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மாகாண சபை மூலம் பெற்றிருந்தோம். ஆனாலும் அந்த மாகாண சபை முறையிலே பல விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன. குறிப்பாக சர்ச்சைக்குரிய விடயமாகிய போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரம், பல்கலைக்கழகம் உயர்கல்வி சம்பந்தமான வேறு பல்வேறு முக்கிய விடயங்கள் நிறைவேற்றப்படவில்லை. கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தமிழரசு கட்சியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் போது திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார், தான் பதவியேற்று இந்த நாட்டின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இந்த பதிமூன்றாவது சரத்தை முற்ற முழாக அமுல் நடத்துவதாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இது வாய்ப்பேச்சில் அல்ல, இது நடைமுறைப்படுத்துவதற்குரிய நிலைப்பாட்டை அவர் கொண்டிருக்கின்றார். ஏனைய தலைவர்களைப் போன்று அவர் இரட்டை வேடம் பூணும் ஒரு தலைவர் அல்ல. அவர் சொல்வதை செய்பவர். ஆனபடியால் தமிழ் மக்களுக்கு இது ஒரு விடிவான காலம். இன்று எங்களுடைய தமிழ் மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற கட்சியாகிய தமிழரசு கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை அண்மையிலே தெரிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே தமிழ் மக்கள், வடகிழக்கிலே உள்ள தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, இலங்கையில் உள்ள சகல தமிழ் மக்களும் சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஆதரவாக தொழிற்பட வேண்டும், செயற்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பொது வேட்பாளர் விலகிக் கொள்ள வேண்டும், அவருக்கு வாக்களிக்க கூடாது என்று சொல்லியும், எனவே பொது வேட்பாளரை இந்த தேர்தல் களத்தில் இருந்து விலகுமாறு கேட்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு நல்ல சமிஞ்சையாக நாங்கள் பார்க்கின்றோம். தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும் சகவாழ்வையும் சகோதரத்துவத்தை நிலைநாட்டி இந்த நாட்டிலே ஒரு நேர்மையான நீதியான அரசாங்கம் ஒன்றை சஜித் பிரேமதாஸ் அவருடைய தலைமை தலைமையிலே நிறுவுவதற்கு இலங்கை மக்கள் அனைவரும் இன்று திடசங்கல்பம் பூண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்த மட்டிலே நான் நிற்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடைபெறப் போகின்ற தேர்தலிலே நான் நினைக்கிறேன் பட்டிருப்பு தொகுதியிலே கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு வீதம் வாக்களிப்பார்கள் என்று நான் நம்புகின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பட்டிருப்பு தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு சந்திரிகா குமாரதுங்க ஜனாதிபதி அவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பொழுது அவருக்கு தொண்ணூத்தாறு சதவீதம் வாக்குகளை அளித்து இலங்கையிலே முதலாவது கூடுதல் ஆக கூடுதலான வாக்குகளை அளித்த தொகுதி பட்டிருப்பு தொகுதி. எனவே அதைவிட தொண்ணூத்தெட்டு தசம் தொண்ணூத்தொன்பது சதத்துக்கு நாங்கள் இந்த முறை எங்களோட பட்டிருப்பு தொகுதி வாக்களிக்கும் என்பதில் எனக்கு ஐயமில்லை. நிச்சயமாக இந்த தேர்தலிலே மக்கள் விழிப்புடன் இருக்கின்றார்கள். ஒரு ஒரு ஊழலான ஒரு நாட்டு மக்களை துன்பத்திலேயே துன்பத்திலேயே வீழ்த்திய இந்த அரசை தூக்கி எறிவதற்கு இன்று இலங்கை மக்கள் அனைவரும் திடசங்கல்பம் போட்டிருக்கின்றார்கள். எனவே இருபத்தி ஓராம் தேதி இந்த நாட்டுக்கு ஒரு சுபிட்சமான ஒரு எதிர்காலம் ஒன்றை நாங்கள் பார்க்க போகின்றோம். அந்த எதிர்காலத்தின் படிக்கட்டாக நாங்கள் எங்களுடைய ஜனாதிபதி ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் தெரிவு செய்ய இருக்கின்றோம்.